இரண்டு நாளாகமம் அதிகாரம் மூன்று. பின்பு சாலொமோன் எருசலேமிலே தன் தகப்பனாகிய தாவீதுக்குக் காண்பிக்கப்பட்ட மோரியா என்னும் மலையில் எபூசியனாகிய ஒர்னானின் களம் என்னும் தாவீது குறித்துவைத்த ஸ்தலத்திலே கர்த்தருடைய ஆலயத்தைக் கட்டத்துவக்கினான். அவன் தன் ராஜ்யபாரம்பண்ணின நாலாம் வருஷம் இரண்டாம் மாதம் இரண்டாம் தேதியிலே கட்டத்தொடங்கினான். தேவனுடைய ஆலயத்தைக் கட்டுகிறதற்குச் சாலொமோன் போட்ட அஸ்திபாரமானது முற்காலத்து அளவின்படியே அறுபது முழ நீளமும் இருபது முழ அகலமுமாயிருந்தது. முகப்பு மண்டபம் ஆலயத்தினுடைய அகலத்தின்படியே இருபது முழ நீளமும் நூற்றிருபது முழ உயரமுமாயிருந்தது. அதின் உட்புறத்தைப் பசும்பொன் தகட்டால் மூடினான். ஆலயத்தின் பெரிய மாளிகையைத் தேவதாரு பலகைகளினால் செய்து பசும்பொன்னினால் இழைத்து அதின்மேல் பேரீச்சு வேலையையும் சங்கிலி வேலையையும் சித்தரித்து அந்த மாளிகையை இரத்தினங்களால் அலங்கரித்தான். பொன்னானது பர்வாயீமின் பொன்னாயிருந்தது. அந்த மாளிகையின் உத்திரங்களையும் நிலைகளையும் அதின் சுவர்களையும் அதின் கதவுகளையும் பொன்தகட்டால் மூடி, கொத்து வேலையால் சுவர்களிலே கேருபீன்களைச் செய்வித்தான். மகா பரிசுத்தமான ஆலயத்தையும் கட்டினான். அதின் நீளம் ஆலயத்தினுடைய அகலத்தின்படி இருபது முழமும் அதின் அகலம் இருபது முழமுமாயிருந்தது. அதை அறுநூறு தாலந்து பசும்பொன்னினால் இழைத்தான். ஆணிகளின் நிறை ஐம்பது பொன் சேக்கலானது. மேல் அறைகளையும் பொன்னினால் இழைத்தான். அவன் மகா பரிசுத்தமான ஆலயத்திலே இரண்டு கேருபீன்களையும் சித்திரவேலையாய் உண்டுபண்ணினான். அவைகளைப் பொன்தகட்டால் மூடினான். அந்தக் கேருபீன்களுடைய செட்டைகளின் நீளம் இருபது முழமானது. ஒன்றினுடைய ஒரு செட்டை ஐந்து முழமாயிருந்து ஆலயத்துச் சுவரைத் தொட்டது. மறுசெட்டை ஐந்து முழமாயிருந்து மற்றக் கேருபீனின் செட்டையைத் தொட்டது. மற்றக் கேருபீனின் ஒரு செட்டையும் ஐந்து முழமாயிருந்து ஆலயத்துச் சுவரைத் தொட்டது. அதின் மறுசெட்டையும் ஐந்து முழமாயிருந்து மற்றக் கேருபீனின் செட்டையைத் தொட்டது. இப்படியே அந்தக் கேருபீன்களின் செட்டைகள் இருபது முழ விரிவாயிருந்தது. அவைகள் தங்கள் கால்களால் ஊன்றி நின்றது. அவைகளின் முகங்கள் ஆலயத்து உட்புறமாய் நோக்கியிருந்தது. இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் மெல்லிய நூலாலும் திரையையும் அதிலே கேருபீன்களின் உருவங்களையும் உண்டுபண்ணினான். ஆலயத்திற்கு முன்னாக முப்பத்தைந்து முழ உயரமான இரண்டு தூண்களையும் அவைகளுடைய முனைகளின்மேலிருக்கும் ஐந்து முழ உயரமான கும்பங்களையும் உண்டாக்கி, சந்நிதிக்கு முன்னிருக்கச் சங்கிலிகளையும் பண்ணி, தூண்களின் முனைகளின்மேல் பற்றவைத்து நூறு மாதளம்பழங்களையும் பண்ணி அந்தச் சங்கிலிகளில் கோத்தான். அந்தத் தூண்களை அவன் தேவாலயத்துக்கு முன்பாக ஒன்றை வலதுபுறத்திலும் ஒன்றை இடதுபுறத்திலும் நாட்டி, வலதுபுறமானதற்கு யாகின் என்றும் இடதுபுறமானதற்குப் போவாஸ் என்றும் பேரிட்டான்.